இப்போ நம்ம இந்த ஆடி ஆஃபருக்காண்டி உங்களுக்கு எண்பது ரூபாலேருந்து இப்போ ஆரி ஒர்க் கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் எண்பது ரூபாய். வேற லெவல்ல இருக்கு.
செம்ம பீஸுங்க.
ம்.
நான் வியாபாரத்துக்கு சொல்ல, போன வாரம் ஒரே ஒரு பார்சல் தான் ஆயிரம் பீஸ் சாம்பிள் தான் போட்டோம். சுத்தமாக இப்போ பீஸே பயங்கர டிமாண்டாக இருக்குது. பார்ட்ரு ஃபிஃப்டி ருபீஸு. இது நீங்கள் எங்கேயுமே கிடைக்காது.
ஹாய் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, சூப்பரா இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம விநாயகா கட் பீஸ் சென்டரோட கீழ் கடைக்கு வந்திருக்கோம். First time ever in YouTube நம்ம இந்த கடைக்கு வீடியோ கொடுக்குறோம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக. இது வரைக்கும் நம்ம மாடியில் வச்சு தான் கொடுத்தோம்.
Okay okay
இப்போ இந்த வரலட்சுமி நோம்பு, ஆடி பதினெட்டாம் இருக்கு, ஃபங்க்ஷன்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த கல்லை வச்சு ஒரு வீடியோ கொடுப்போம் அப்படின்றதா. இதுவும் நம்ம கடை தான். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடையிலேருந்து நாலு கடை தாண்டினோடனே ஒரு ஹெச்எம் சாரி சென்டர் இருக்கும். பக்கத்தில் வந்து ஜிகர்தண்டா கடை இருக்கும். ஜிகர்தண்டாக்கு அடுத்த கடை தான் நம்ம விநாயகர் கட் பீஸ் சென்டர் இருக்குது.
ஓகே
இதில் நம்ம ப்ளவுஸ் பீஸு, நைட்டிஸு, இன்ஸ்கர்ட்ஸு மேலே பண்ண மாதிரியே எல்லாமே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம்.
okay wholesale வேணாலும் எடுத்துக்கலாம், ரீட்டைல் சிங்கிள் பீட் வேணாலும் எடுத்துக்கலாம்.
மே ஆ ஹோல்சேல் வேணாலும் தான், ரீட்டைல் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம இதில் சொன்ன மாதிரி ஆடி பதினெட்டாம் இருக்கு, வரலட்சுமி நோம்புக்கு நீங்கள் பதினோரு பிட்லேருந்து ஆயிரத்தி நூறு பிட்டு வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, நான் எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மளோட இந்த கடையிலயும் இருக்கு.
எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஃபஸ்ட் டைம் வீடியோ நல்லா இதுக்கு நீங்கள் ஆதரவு தாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபுல்லாக மா மாடியில் வச்சு போட்டோம்.
ஓகே
இந்த டைம் வந்து ஃபஸ்ட்டு இதில் வச்சு போடுறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே. ஒரு அக்கா ரொம்ப சீரியஸாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களோட ரிவ்யூ கேட்டுடலாம். ரிவ்யூ கேட்டுட்டு அப்படியே நம்ம வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா கஸ்டமர் இருக்கனால ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க. விநாயகா கட் பீஸோட கீழ் கடையில வீடியோ எடுக்கிறதுக்கு மணி நேர கணக்கா வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. நம்ம ரெகுலரா போடும்போது கூட அவ்வளோ வெயிட் பண்ணதில்ல, அதான் உண்மை. அக்கா, என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்க?
ம் சொல்லுங்கள் மேடம். நான் சாக்கெட் பிட்டு எடுக்கிறேன், பாவாடை எடுக்கிறேன்.
ஜாக்கெட்.
ஆ நான் இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபாயிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ, எல்லாமே.
நல்லா குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஆ, இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு எடுக்கிற குவாலிட்டி நல்லா இருக்கா?
துணி குவாலிட்டி நல்லாத்தே இருக்குது.
சரி சரி. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நல்லா எரியாது, நைஸாக இருக்கும்.
சரி.
பாவாடையெல்லாம் அங்கே தான் எடுக்கிறோம்.
ஆ, ஓகே.
நூறுரூவாயிலேருந்து நூற்றி பத்து ரூபா தொண்ணூறுரூவாயிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
நல்லாயிருக்கு. கரெக்டாக ஆடி பதினெட்டுக்கு வருவோம், தீபாவளிக்கு வருவோம்.
ஆ, சரி.
எல்லா விசேஷத்துக்குமே நாங்கள் இங்கே வந்து எடுப்போம்.
ஆ, ஓகே.
நல்லாயிருக்கு.
விசேஷம்னாலே இங்க வந்துடுறது.
ஆ எல்லா விசேஷத்துக்குமே இங்கே வந்து
இப்போ
சரி.
தான் எடுப்போம்.
வரலட்சுமி நோம்புக்கு கேட்டிருக்கீங்களே.
வரலட்சுமி நோம்புக்கு இப்போ வந்து ஒரு கட்டு கேட்டிருக்கோம்.
ஆ, சரி.
எல்லா விசேஷத்துக்குமே வருவோம். துணி நல்லா இருக்குது, நல்லா சாயம் போகாது, வெளுக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஆ ஆ, ம், ஆ. எதுவுமே கேட்கவே இல்லை, அக்காவே மனசார சொல்றாங்க.
வெயிலுக்கு ஆமாம், வெயிலுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ, சரி சரி.
துணியெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம் ம்
த நல்லாவும் தரமாகவும் விலையும் நல்லா பார்த்து போட்டு தருவாங்க.
ம். சரி, ஓகே.
நல்லா தரமாகவும் இருக்குங்க மேடம்.
மொத்தமாக எடுத்தா விலை நல்லா கம்மி பண்ணி கொடுக்குறாங்களா?
ஆமாம், கம்மியாக போட்டு தருவாங்க. துணி நல்லாயிருக்கும் குவாலிட்டியாக.
சரி. எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் பழங்கானத்தம் ஆ மதுரையிலேருந்து வர்றோங்க மேடம்.
பழங்கானத்தத்துல இருந்து. ஓகே. டவுனுக்குள்ள இருந்து இங்க வந்துட்டு எப்பவுமே இந்த கடையில தான் எடுக்கிறீங்க, வேற எங்கேயும் போறதே இல்லையா?
ஆமாம், இங்கே ஆமாங்க ஆமாங்க மேடம். ஆமாம், இங்கே தான் வர்றோம்.
ஓகே.
நல்லாயிருக்கும், துணியெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம். சரிக்கா, உங்க ரிவ்யூ பார்த்துட்டு யாராவது வந்து எடுக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு வாங்க எடுங்கன்னு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ம் ஆமாம், கூட்டிகிட்டு வருவேன் கஸ்டமர்களை.
ஆ, நீங்களே கூட்டிட்டு வந்துருவீங்க.
ஆ வாங்கன்னுவேன். அவங்களுக்கு எடுத்துக்கொண்டையும் கொடுத்துருக்கேன்.
ஆ, சரி சரி.
துணியை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கேயே போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்வாங்க.
ம் ம்.
நான் காலையில் வருவேன், பத்து மணி பத்தே காலுக்கு வருவேன். கடை திறந்துருக்காது.
ஓகே. ம் ம் ம்.
அப்புறம் நான் சாப்பாடு டயத்தில் எனக்கு வர டயம் இருக்காது. இப்படி சாயந்தரம் நேரத்தில் வருவேங்க மேடம்.
சரி சரி சரி.
துணி நல்லாயிருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷம். ஒரு சூப்பர் ரிவ்யூ மனசார கொடுத்துருக்கீங்க.
சரி சரி சரிங்க சரிங்க.
ஓகே.
பரவாயில்ல.
இப்போ நம்ம இந்த ஆடி ஆஃபருக்காண்டி உங்களுக்கு எண்பது ரூபாலேருந்து இப்போ ஆரி ஒர்க் கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் எண்பது ரூபா. வாவ், சூப்பர்ண்ணா.
வெறும் எண்பது ரூபாலேருந்து இருக்குது.
ம் ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டிசைன்ஸ் இருக்குது.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பவுச் எடுக்கணும்.
ம்
அதில் என்னன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த டிசைன்ஸு, இந்த பார்த்தீங்களா இந்த டிசைன்ஸு, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எல்லாம் வரும்.
ம் ம்
இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட பன்னெண்டு பீ பீஸ், இப்போ பன்னெண்டு பீஸ் வேணால் கம்பல்சரி பன்னெண்டு பீஸ் எடுக்கணும். இது
எல்லாமே ஒரு ஒரு டிசைன்.
ஒரு ஒரு டிசைனு.
ஓகே.
இது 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 உங்களுக்கு நான் கலந்து கூட கொடுத்துருவோம்.
ம் ஓகே. எண்பது ரூபா பீஸ்ல என்னென்ன டிசைன் இருக்கோ எல்லாத்தையும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாமே க கலந்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இது வந்து நூ நூற்றி இருபது ரூபா வரும்.
ஓகே, சூப்பர். ஓகே. ம்
இது வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
ஒன் ஃபிஃப்டி தான்.
ஒன் ஃபிஃப்டி தான்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும்.
ம் செம்மையா இருக்கு.
இதுலேயுமே எல்லா டிசைன்ஸ் இருக்குது. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த டிசைன்ஸ் எல்லாமே இதுதான்.
ஓகே. ம்
இந்த இருக்கு பாருங்கள், எல்லாமே இதாக இருக்குது.
ம்
அடுத்து நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பதினெட்டு ரூபாயிலேருந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பதினெட்டு ரூபால இருந்து இப்போ லைனிங் பண்றீங்களா, பிளவுஸ் பிட் பண்றீங்களாண்ணா?
ப்ளவுஸ் பிட் பண்ணுறோமா?
Blouse bit.
இந்த இருக்கு பார்த்தீங்களா, டிப்டாப் குவாலிட்டி பதினெட்டு ரூபாயிலேருந்து இதில் வந்து ஒரு இதில் ஐம்பது இருக்கும்.
Super. ஓகே okay,
நீங்கள் வச்சு கொடுக்குறதுக்கு வேணா எனக்கு நூறு பிட்டு வேணால் அப்படியே கொடுத்துருவோம்.
அப்படியே எடுத்துக்கலாம். ம்
கருப்பு வெள்ளை இருக்காது, இருந்தாலும் எடுத்து எடுத்துருவோம். இதில் ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ரேட்டு இருபத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே. எண்பது பாயிண்ட்னா பதினெட்டு ரூபா.
இது பதினெட்டு ரூபா. இதுலேயே இன்னொரு குவாலிட்டி இருக்குது, இருபத்தி ஆறில் இருக்குது.
ஓகே
அதில் ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா வரும். இது நம்ம பார்க்குறது வந்து லைனிங் ரோலு.
ஓகே.
மித்த க க கடையில் பா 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 பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு இருபது மீட்ரு வரும்.
ம்
அப்படியே எடுக்கணும். நம்மள்ட்ட அப்படி தேவையில்லை.
ம்
இந்த மாதிரி பத்து மீட்ரு எட்டு மீட்ரு அந்த மாதிரி கூட உங்களுக்கு நாங்கள் வெ வெட்டி கொடுத்துருவோம்.
ஓகே. ம்
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு கலர்ஸ் இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, முன்னாடி இருக்கு பாருங்க, முன்னாடி.
நூறு கலர்ஸ். ஓ, இது ஃபுல்லாக ஃபுல் பீஸ் கலர்ஸ்.
ஆ
இதெல்லாம் நீங்கள் பிட்டு பிட்டா வெட்டிடுவீங்க.
ஆ
ஓகே, ஃபுல்லாக.
ரெண்டு மீட்ரு வேணாலும் கிடைக்கும். நாலு மீட்ரு, ஆறு மீட்ரு, எட்டு மீட்ரு, பத்து மீட்ரு நீங்கள் எப்படி கேட்டாலும் கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து லைனிங்கு ஃபுல் பீஸு. இதில் வந்து உங்களுக்கு நூறு கலர் இருக்கும். இது வந்து நீங்கள் எண்பது சென்டிமீட்ரு, ஒரு மீட்ரு, ரெண்டு மீட்ரு, நாலு மீட்ரு, ஆறு மீட்ரு, எட்டு மீட்ரு, இது மாதிரி அதாவது எல்லா கலரும் வே வேணும். ஆனால் எங்களுக்கு க கம்மியாக கம்மி அமௌண்ட்டில் எல்லா கலரும் வேணுனாலும் ஹண்ட்ரட் கலர்ஸுமே நாங்கள் உங்களுக்கு வெட்டி கொடுத்துருவோம்.
ம்
ஆல்ரெடி நம்ம எண்பது ரூபாவில் பார்த்துருந்தோம் இல்லைங்களா, அதோட டிசைன்ஸ் தான் இதுவும்.
அல்டிமேட்டாக இருக்கேண்ணா.
ஆ ஃபுல்லாகவே எண்பது ரூபா டிசைன்ஸ் தான்.
ம்
அடுத்து நம்ம பா பார்க்குறது பார்த்தீங்கன்னா கலம்கரி பீஸு. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வச்சு கொடுக்குறதுக்கு அழகாக போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா புடவை அகலத்தில் எண்பது சென்டிமீட்டர் வந்து உங்களுக்கு வெறும் அறுபத்தஞ்சு ரூபாலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
Okay, super.
இது புடவை அகலத்தில் எ எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் நீங்கள் ஈக்குவல் டு ஒன் மீட்டர் அளவுக்கு தைக்கலாம். இந்த பாருங்கள், இதில் எல்லாமே இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி க க கலர்ஸ் இருக்கும்.
இல்லை எனக்கு சுத்தமாக ஒரு மீட்ரு வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த ரேட் வந்துடும்.
ஓகே,
இந்தாருங்க, இல்லை டிசைன்ஸ் எல்லாமே பா பாருங்க, எல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் தான். ஏன்னா முன்னாடி உருவம் அந்த மாதிரி வந்தது, அது வந்து இப்போ ரொம்ப நாளாகவே அது ஓடிட்டு இருந்தனால இப்போ ட்ரெண்டிங் டிசைன்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
செம்மையாக இருக்கேன் எல்லாமே.
ஓகேங்களா?
ஓகே
இது ஒரு ஐட்டம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இக்கட்டு. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் ரேட்டு விலைக்கே உங்களுக்கு வந்து எல்லா ஃபேன்சி ப்ளவுஸும் கொடுத்துட்ருக்கோம். இந்த வரைக்கும் பா பாருங்க, இக்கட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர தாறுமாறாக விற்கிது.
ஓகே. ம்
இது ஒரு மீட்ரு.
செம்மையாக இருக்கேனே டிசைன் எல்லாமே சூப்பர் டிசைனாக இருக்கு.
இது வந்து ஒரு பீஸில் பன்னெண்டு பவுச் இருக்கும். நீங்கள் பன்னெண்டு வேணாலும் எடுத்துக்கலாம்,
ம் ஓகே
ஆனால் மினி மினிமம் பன்னெண்டு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டன் ஜக்கார்டு,
ரீட்டைல் வேணால் ஒரு பீஸ் கூட வரவங்க வாங்கிக்கலாம்ல?
அது இங்கே இந்த கல்லில் வாங்கிக்கலாம், நம்ம மேலே மட்டும் இது பண்ண மாட்டோம்.
ரேட் மட்டும் டிஃபர் ஆகுமா? ஓகே. இது வந்து ரேட் டிஃபர் ஆகுமா ரீட்டைலுக்கு?
மினிமம் பன்னெண்டு. பட் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பன்னெண்டு பீஸ் எடுக்கணும்.
ஓகே. இப்போ நம்மளுக்கு ரேட் டிஃபர் ஆகுமாண்ணா?
ம் ஆ பார்த்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு பீஸு பார்த்து பண்ணிக்கலாம். ஓகே ஓகே
இது நீங்கள் பார்க்குறது இது காட்டன் ஜக்கார்டு.
ஓகே. ம் செமையாக இருக்கே.
இது பண்டலும் இருக்குது, காமிக்கிறேன்.
ம்
இருந்தாலும் நம்ம இதாக காமிக்கிறதுனால இதில் பா பா பார்த்துக்கோங்க.
ஓகே.
இந்தாங்க அதோட கலர் சார்ட்டு. இது இந்த வரலட்சுமி நோன்பு ஆடி இவங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கு அது மட்டும் இல்லை, இதை வாங்கி வியாபாரம் பண்ணணும்னா கூட நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணலாம். பாருங்கள் கலர் சார்ட் எப்படி இருக்குன்னு,
பூரா தீ கலர்ஸாக இருக்குது பாருங்க. செம்ம கலர், வேற லெவல் கலர். Wow, nice. எல்லாமே இக்கட் ஸ்டைலு. அப்புறம் உங்களுக்கு ஃப்ளோரல் பிரிண்ட்ஸு, கோல்டன் ஜக்கார்டு ஒர்க்கு எல்லாமே சூப்பராக இருக்குது.
எல்லாமே இருக்குது, டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
குவாலிட்டி பக்காவாக இருக்கேனே.
ம் இந்தாங்க, இது வந்து எயிட்டி ருபீஸ் வரும்.
இது ப்ரைஸ் என்ன? எண்பது ரூபா. ஓகே. வச்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா பேர் சொல்கிற மாதிரி இருக்கும்.
வச்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரிலாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்க, இதெல்லாம் நீங்கள் இந்த ரேட்டுன்னீங்கன்னா உண்மையிலே நீங்கள் ரீட்டைல்கள் எடுத்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா நூற்றம்பது ரூபா வரும்.
ம்
இல்லை
உங்கள்கிட்ட நீங்கள் ரீட்டைல் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸிங் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரீட்டைல் எடுக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
ம்
ஆனால் இப்போ ஆன்லைனில் வாங்குறவங்க ரீட்டைலுக்கு எப்படின்னா
அதாவது அதில் ஃபோ ஃபோன் நம்பர் இருக்குல்லம்மா, ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்.
பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே.
இதுதான்மா டூ பை டூ உங்களுக்கு வந்து எண்பது சென்டிமீட்ரு நாற்பது ரூபா, ஒரு மீட்ரு வெறும் ஐம்பது ரூபா தான்.
ம் ம் ஓகே.
இது என்ன அப்படின்னீங்கன்னா, இதுவே நாங்கள் முன்னாடி ரீட்டைல் சிங்கிள் பீஸ் நாங்கள் எங்கள் கடையிலே எழுபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு விற்றோம்.
ம் ஓகே.
பட் இப்போ நம்ம வச்சு கொடுக்குறவங்க யாருமே வந்து கம்மியாக எடுக்க மாட்டாங்க, குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சி எடுக்கிறாங்க அப்படின்றதுக்காக நாங்களே கொடுக்குறோம்.
ம் டுவெண்ட்டி ஃபைவ் பேக்கிங் பண்ணிட்டீங்க.
டுவெண்ட்டி ஃபைவ் பேக் பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஒரு மீட்டரே ஐம்பது ரூபா, எண்பது சென்டிமீட்டர் நாற்பது ரூபா.
ஓகே ஓகே.
இந்தாங்க,
டுவெண்ட்டி ஃபைவ் பேக்கிங்கும் அதே ரேட்டு தான் எல்லாமே.
ஆ எல்லாமே அதுதான். இந்தாருங்க, எல்லா கலர்ஸ் வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு பிளாக் ஒயிட் இருந்ததுன்னா எடுத்துருவோம்.
ம் ஓகே.
இப்போ எங்களுக்கு ஒரு ஐம்பது பீஸ் வேணால் இதை அனுப்பிச்சிருவோம், இருபத்தஞ்சி பீஸ் வேணால் இந்த மாதிரி பேக் அனுப்பிச்சிருவோம்.
ம் இதை அனுப்பிச்சிருவீங்க. ஓகே. குவாலிட்டி எல்லாமே பக்கா குவாலிட்டி தானா?
இது பக்கா குவாலிட்டி. இது மட்டும் இல்லை, இந்த இருக்கு பார்த்தீங்களா, பின்னாடி இருக்குது பாருங்க, எல்லா குவாலிட்டிஸுமே அந்த இதில் இருக்குது.
ஓகே.
இல்லை பேக்கோட வேணாலும் பேக்கோட அப்படியே தூக்கிக்கலாம்.
ஆ அதில் அது ஒரு ஒரு குவாலிட்டி, அது வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வரும் அந்த குவாலிட்டி.
ஓகே, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டி.
அந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒவ்வொரு குவாலிட்டிஸ் இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
ம் அடுத்து இது மட்டும் இல்லை, அடுத்து வந்து உங்களுக்கு இது அதோட ஹெவி குவாலிட்டி வரும்.
ஓகே
இது வந்து sixty rupees, seventy rupees, up to eighty rupees வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது.
ஓகே.
இந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த பவுச் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு பவுச்சும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்கும். அதான் சொன்ன உங்க ஆ அதான் சொன்ன உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட்டு வந்து எண்பது ஒரு மீட்ரு இருபத்தஞ்சி ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் பிளைனே இருக்குது.
எத்தனை பீஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. ம். ஓகே.
இந்த இருக்கு பா பாருங்க, அதில் எல்லாமே ஒரு ஒரு பவுச்சும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்கும். எல்லாமே பயங்கர ஃபேன்சிஸ் தான், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
இருபத்தஞ்சு, ஐம்பது, நூறு எல்லாமே வச்சுருக்கீங்க. ஓகே
இந்த ஒரு பார்த்தீங்களா ஐம்பது பீஸு இந்த மாதிரி ஃபோல்டிங்லேயும் வரும்.
ஓகே.
இதுவுமே இதுதான்
இது என்னண்ணே சூப்பராக இருக்குது.
பத்திக்கு.
பத்திக்கா?
ம் செம்ம பீஸுங்க.
ஓகே, வேற லெவலில் இருக்கு. ம்.
நான் வியாபாரத்துக்கு சொல்ல, போன வாரம் ஒரே ஒரு பார்சல் தான் ஆயிரம் பீஸ் சாம்பிள் தான் போட்டோம். சுத்தமாக இப்போ பீஸே பயங்கர டிமாண்டாக இருக்குது.
நல்லா ட்ரெண்டிங்கான ஐட்டமாக இருக்கும் போல.
நல்லா ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ்.
ம். வேற லெவலில் இருக்கு.
பத்திக்கு பியூர் காட்டன்,
ஓகே
காட்டன் மட்டும்தான் போடுவேன்றவங்க இதை எடுக்கலாம்.
ஓகே.
இதுவுமே இப்போ ஃபுல்லாக வந்துடுது.
ம்.
இந்த அந்த சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே நம்ம எடுக்கல. ஃபுல்லாகவே எண்பது ரூபாய்.
இது ஃபுல்லாக வெறும் எயிட்டி ருபீஸ் தான்.
ம் ஆ எயிட்டி ருபீஸ் தான்.
டிசைன்ஸ் அள்ளி போட்டிருக்கீங்களே, எண்பது ரூபால எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கிடைக்கும் போல.
ம்
ஃபுல்லாக வந்து embroidery work, mirror work, bead work எல்லாமே இருக்குங்க.
இது ஜாஸ்மின்னு, இது பட்டு சேலை.
ஜாஸ்மின் என்ன ப்ரைஸ்னா?
ஆ பட்டு சேலை மேட்சிங் மீட்ரு நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபா தான். நல்லா first quality, heavy குவாலிட்டியா?
First quality first quality.
Okay
இதுக்கப்புறம் பட்டர் சில்க்குன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
இந்த ஆரி ஒர்க்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்கள அந்த குவாலிட்டி, அது வந்து ஐம்பது ரூபா.
ம். ஓகே. ம்.
இது வந்து ஒரு நாற்பது ரூபா. செம்மையாக இருக்கும். இதில் நாங்கள் ஆர்டர் போட்டப்போ பிளாக் ஒயிட் எல்லாமே போட்டிருக்கோம்.
ஓகே.
அதனால் பிளாக் ஒயிட் வராது. இதுலையுமே பார்த்தீங்கன்னா க கலர்ஸ் எப்பயுமே ஆயிரம் பீஸ்லேருந்து ரெண்டாயிரம் பீஸ் நீங்கள் எப்போ கேட்டாலும் தரோம்.
பிளாக் ஒயிட் வேணும்னா கூட நீங்கள் எடுத்து கொடுத்துருவீங்க. அப்போ
இல்லை அது இப்போ பிளாக் ஒயிட்டு சீசனுக்கு யாரும் பண்ண மாட்டாங்க இல்லையா, அதனால இது கலம்கரி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து மொத்த மொத்தமாக ஸ்டாக் இருக்கும்.
போகிறதில்ல. ஆ. ஓகே. ம்.
எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துடலாம்.
ம்.
வரும். இது க கலர்ஸுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒரு பவுச்சுக்கு இருபத்தஞ்சி.
ஓகே. பட்டர் சில்க் சொன்னீங்க இல்லையா, அது இதே மாதிரி தானே? அது எவ்வளோ ப்ரைஸ்னா?
இதுலேருந்து பத்து ரூபா கூட ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. அது ஒரு மீட்டர் தானே?
ஆ எல்லாமே ஓ ஒரு மீட்ரு தான்.
ஓகே.
ஆ இதுதாம்மா இப்போ நீங்கள் பட்டர் சில்க் கேட்டீங்க இல்லையா, இது இதாங்க.
ஆமாம்.
இது ரெண்டும் இது மெட்டீரியல் பார்த்தாலுமே உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும்.
ஓகே. ம்.
இது வரைக்கும் பார்த்தீங்களா, ஃபுல் கிராஸ் கலர்ஸ் தான்.
ம். Okay fine.
இது ஜாஸ்மின்னு, இது பட்டர் சில்க்.
ஓகே, சூப்பராக இருக்கு.
இது நாற்பது ரூபா, இது ஐம்பது ரூபா.
ஓகே.
இதே நீங்கள் வெளில எடுத்தீங்கன்னா இது எழுபது ரூபா சொல்லுவாங்க, இது நூறுரூவா நூற்றி இருபது ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க ரோலில் கிழிச்சா.
நம்மக்கிட்ட நாற்பது ரூபா வரைக்கும் கம்மியாகுது பீஸுக்கு.
ஆமாம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்களுமே அதே இதே ஐட்டங்களும் இந்த ரோலில் வச்சுருக்கோம்.
ஓகே. ம். ம்.
பாருங்க, இந்த ரோலில் நாங்கள் வச்சுருக்கப்ப அதே ரேட்டு தான் வரும்.
ஓகே.
நாளை ரீட்டைல் ரேட்டு தான் பண்ணுறோம்.
ம். ஓகே.
பட் பிட்டாக வர்றதுனால உங்களுக்கு ரொம்ப கம்மி.
ம்.
இது மட்டும் இல்லை விவர்ஸ், நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் லைனிங்கு இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, ரெண்டு மீட்டர் லைனிங்கு, நைட்டிஸு,
ஆமாம். ஓ, சுடிதாருக்கு, டாப்ஸுக்கு. ஆ.
இன்ஸ்கர்ட்ஸு, ஆ
எல்லா ஷேடுமே இருக்குங்களா? ஓகே.
லெக்கின்னு, இன்னர்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா ஐட்டமுமே பண்ணிகிட்ருக்கோம்,
பிராண்ட் பிருத்விலேருந்து நார்மல் ஐட்டம் வரைக்கும் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஸ்டாக்ஸ் இருக்குது.
Okay okay
உங்களுக்கு எது வேணாலும் இப்போ பண்ணி தர்றோம்.
ஓகே
ஐம்பது ரூபாம்மா.
fifty rupees.
ஆ, ஒரு மீட்ரு பார்ட்ரு ஃபிஃப்டி ருபீஸு.
Okay ஓகே பார்டர் ஐட்டமா?
இது நீங்கள் எங்கேயுமே கிடைக்காது.
துணி என்ன துணினே?
Pure cotton, Pure cotton இந்த இருக்கு பாருங்க.
Pure cotton. Okay, pure காட்டனில் ஜக்கார்ட் பிரிண்ட் பார்டர்.
ஆமாம், இந்த இருக்குல்ல, ஒரு மீட்டரே ஐம்பது ரூபா தான்.
ஓகே ம் ஓகே. கலர்ஸ்லாம் சூப்பர் கலர்ஸாக இருக்குது.
அதாவது குறிப்பாக என்னன்னா, இது எல்லாமே நாங்கள் இந்த வரலட்சுமி நோம்புக்கும் அந்த ஆடி இது அதை பேஸ் பண்ணியே நிறையா பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே
இது நம்மள்ட்ட இது மட்டும் இல்லை, வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வாங்க. உங்களுக்கு நீங்கள் நான் இப்போ நீங்கள் நம்மள்ட்ட வாங்கிட்டு போய் இதுலேருந்து நீங்கள் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ஒரு பீஸ்க்கு வச்சு லாபம் பார்க்குற அளவுக்கு உண்டான ஐட்டங்கள் தான் எல்லாமே இருக்குது.
ஓகே
இது வரைக்கும் பாருங்கள், எல்லா டிசைன்ஸுமே இருக்குது.
ஓகே
இது ஓரளவுக்கு நான் ஜஸ்ட் ஃபார் சாம்பிள்ஸ் தான் கா காமிச்சிருக்கேன்.
ஓகே. ம் அண்ணா, இப்போ இதில் வந்து பார்டர் டிசைன் நிறைய கிடைக்குமா?
உங்களுக்கு ஐட்டம் ஆ ஃபுல்லாக இருக்குல்லம்மா, இந்த இருக்குல்ல எல்லாமே வே வேறு வேறு பா பார்டரு.
இல்லை மாங்காய் மட்டும் தானே ஃபுல்லாக இருக்கா? வேறு வேறு பார்டர்ஸ் வரும். ஓகே. ஆ ம் ஓகேண்ணா, சூப்பர்.
இந்த இந்த இருக்கு பா பா பாருங்க.
Okay fine.
ஆ சரிம்மா, ஓரளவுக்கு இங்கே உள்ள அது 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 மட்டும் இல்லை, இங்கே இருங்க. இந்த மாதிரி எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட்ஸு
பாவாடை கலெக்ஷன். ஓகே. இதெல்லாம் என்ன ப்ரைஸிங்லேருந்து நம்மகிட்ட பாவாடை இருக்குன்னா என்ன பிராண்ட்?
இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி எம்ப்ராய்டரி வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்தே பண்ணி கொடுத்துறோம்மா.
ஓகே ஓகே. ஆ
இது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட அந்த ஒரிஜினல் டிப்டாப்பு, அந்த லெமன் ஸ்மெல் ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரிஜினல் அரவிந்த் டிப்டாப்பு அதுவுமே இருக்குது.
நார்மல் ஐட்டம்னா? ம் ஆமாம். ஓகே. என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
அதெல்லாம் பா பார்த்து பா பா பண்ணி தரலாமா.
பார்த்து பண்ணிக்கலாம்.
அதில் இதில் எண்பது ஒரிஜினல் டிப்டாப்பில் எண்பது, ஒரு மீட்ரு ஃபுல் பீஸு எல்லாமே ப ப பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக பண்ணுவீங்க. ஆ ம் ஓகே. லெமன் ஸ்மெல் வருதான்னு செக் பண்ணி பார்க்குறேன் நான்.
ம்
ஆமாங்க, பக்கத்தில் வந்தோடனே வருது. ஒரிஜினல் குவாலிட்டி தான். Okay fine.
Okay, இந்த நம்ம கீ கீழ்கடைக்கு ரீட்டைல் கடைக்கு ஃபஸ்ட்டு வீடியோ கொடுத்துருக்கோம். இது நீங்கள் மே மேல் கடைக்கு கொடுத்த மாதிரி நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கேயும் உங்களுக்கு ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலு ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். நம்மள்ட்ட எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான். குறிப்பாக ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னை உருவாக்குனதே இந்த கடை தான்.
ம்
இதுக்கப்புறம் தான் நான் மாடி கடை, இந்த கடை தான் முப்பது வருஷமாக நான் தொண்ணூற்றி நாலுலேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஆனால் இந்த கடைக்கு ஃபஸ்ட்டு வீடியோ இப்போ தான் நான் போ ஆமாம் ஆ இப்போ நான் உட்காந்து அப்புறம் என் பையன் உட்கார அளவுக்கு சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி பாரம்பரியம் தான்.
பாரம்பரிய கடைன்னு சொல்லலாம். முப்பது வருஷம். ஆ
ஏன்னா இதில் நம்ம வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, இதை வச்சு கொடுக்குறவங்க மட்டும் இல்லை, வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களும் தாராளமாக வாங்க.
ஓகே
எப்படி வியாபாரம் பண்ணலாம், என்ன மாதிரி ஒரு பீஸுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா கிடைக்கிற மாதிரி உங்க நாங்கள் எல்லாமே பண்ணித்தரோம். நைட்டி, ப்ளவுஸ் பீட்டு, இன்ஸ்கர்ட்ஸு எல்லா ஐட்டமுமே இருக்குது. இங்கேயும் பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா மேலேயும் கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஹோல்சேலாக நம்ம குடோன்லையும் வச்சு பார்த்து நல்ல முறையில் பண்ணலாம்.
ஓகே.
இப்போ ஆடி வரலட்சுமி நோம்பு, வேறு கிரக பிரவேசம் அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னீங்கன்னா இப்போ நான் ஐம்பது ரூபா சொல்கிறேன் அப்படின்னீங்கன்னா அதே ப்ளவுஸ் பீஸ் நீங்கள் வெளில எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா வரும். நீங்கள் ஐம்பது பிட்டு வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட நான் ஹோல்சேல் ரேட்டில் பார்த்தீங்கன்னா எண்பது பிட்டு தொண்ணூறு பிட்டு அதே ரேட்டுக்கு நீங்கள் ரீட்டெயிலில் எடுக்கிற காசுக்கு ஹோல்சேலில் ஐம்பது பிட்டு எடுக்க நினைக்கிறவங்க நூறு பிட்டு அளவுக்கு தாராளமாக நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம்.
ஓகே
ஓகே வர்ஸ், இது ப்ளவுஸ் பீஸ் வந்து நான் கா காமிச்ச வந்து சும்மா ஜஸ்ட் ஃபார் சாம்பிள்ஸ் தான் காமிச்சிருக்கேன். இன்னும் வாங்க, நம்ம நிறையா வெரைட்டிஸு நிறையா ஸ்டாக் இருக்கு. நான் சொன்ன மாதிரி பதினோரு பிட்ல இருந்து ஆயிரத்தி நூறு பிட்டு வரைக்கும் ஒரே மெட்டீரியலில் ஒரே குவாலிட்டியில் கேட்டாலும் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ப பண்ணித்தரோம். கண்டிப்பான முறையில் சிஓடி கிடையாது. பட் ஆன்லைன் உண்டு. ஆன்லைனில் வந்து ஆன்லைன் பேமெண்ட் தான். ஜிபே நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் ஃபோன் பண்ணிங்களா ஸ்க்ரீன்ஷாட்டு டிசைனு எல்லாமே நாங்கள் உங்களை பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா ஒரே நாள் தான் உங்களுக்கு நாங்கள் எஸ்டி கொரியரில் அனுப்பிச்சிடுவோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா வேர்ல்டு வரைக்கும் நீங்கள் எங்கே கேட்டால் கூட எல்லாருமே கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது, நல்லா பண்ணித்தரோம். ஓகே, இது வரைக்கும் ஆதரவு நிறையா கொடுத்துருக்கேன். இனிமேலும் உங்கள் ஆதரவை வேண்டி விரும்பி எதிர்பார்க்குறோம். உங்கள் பாபு.
ஓகேண்ணா, ரொம்ப thanks. Super collections காமிச்சதுக்கு நன்றிண்ணா.
ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர் இறந்தான்னு சொல்லி மொட்டை போடுறதுனால நான் வீடியோ கொடுக்கக்கூடாதுன்னே நினச்சேன். இந்த வட்டம் நீங்கள் ரொம்ப கம்பல் பண்ணனால உங்களுக்காண்டியே இந்த வீடியோ கொடுக்குற மாதிரி ஆச்சு. Okay viewers, thank you.
Okay, எப்பவுமே அப்பா உங்க கூட தான் இருப்பாரு. கண்டிப்பா வியூவர்ஸும் வந்துட்டு
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் வந்து என்னோட குருநாதர். இந்த தொழிலுக்கு அவர் தான் குருநாதர். அவர் கண்டிப்பாக அவர் எஸ் அவர் இறந்ததுனால தான் கொஞ்சம் சங்கடப்பட்டு வீடியோ கொடுக்காம இருந்தேன்.
குருநாதர் என்னைக்கு மானசீகமா மனசுக்குள்ள இருப்பாங்க. ஸோ
Okay, all the best. இனிமேல் வரும் காலங்கள் அவர்
சரி, நான் கண் கலங்கி உங்களை நாங்க பார்த்ததில்ல. ஸோ அந்த ரேஞ்சுக்கு நீங்க போயிட்டு இருக்கீங்க. அதனால நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
பாய் பாய் பாய்ண்ணா.
Thank you thank you.